ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பீர் முகமது அருளிய துல்லிய ஆசினூல் 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. மண்மனை தேடி அலையும் மானிடா, மடிந்து போய் இறுதியில் மண்ணே உமை உண்ணும். இன்னும் இந்த சூட்சமம் அறியா எல்லாம் தமக்கென அலைவது ஏனடா? ஏனடா பிறவி குழிக்குள் செல்லா ஏகாந்த ரகசியம் பலவும் இருக்க மானிடா கண்டு உணரத் தேடிடா மாயைக்குள் விழுந்து அழிவது ஏனடா? அழிவிலா ஞான வாழ்வு தர அரங்கனாய் ஆறுமுகன் வந்திருக்க தெளிவுடனே அரங்கன் வாழ் குடிலை தேடி வர தேறுவீர் என கூறிய துல்லிய ஆசிதனை குறைவில்லா சோபகிருது செல் திங்கள் ஈரைந்தோர் திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள் 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. இயம்பிடுவேன் பீர் முகமதியானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உண்மை நெறிகாட்டும் அரங்கன் ஞான வழிகளை மக்களெல்லாம் நம்பிக்கை வைத்து கடைபிடிக்க கடைபிடிக்க தன்னை அறிதலும் களிம்பான மனமாசு அகற்றி சோடை தடைகளை வெல்லுகின்ற சூட்சம ரகசியங்கள் விளங்கி விளங்கிய பிறவி பயனை வினைவிடுவேன். தொடர் பூஜை பலமுடன் களங்கமற செய்யும் தருமத்தால் கலியுக மக்கள் கடைதேற்றம் அடைவர். அடையவே அரங்கமகா ஞானி அற்புதமான வாழ்க்கை முறைக்கு தடையற அருளும் ஞானமே தயவும் தர்மமும் கூடிய வழிமுறையாகும். தயவும் தர்மமும் கூடிய வழிமுறையாகும். ஆகவே உலக மக்கள் தானும் அரங்கா முருகா என வேண்டி வகைப்பட பிரணவ குடில் நோக்கி வணங்கி வந்து சரணாகதி சரணாகதி முழுமைப்பட கொண்டிட சர்க்குருவாய் சகலதுமாய் இருக்கும் அரங்கன் அவதார மகிமை புரியும் அழியாமை பெற்ற ஞானி எனும் சூட்சமம் விளங்கி இருக பற்றி வாழும் வழிமுறை தானாக கூடியே உலகினில் தவசிகளாக வாழ நேரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.